திருப்பூர் மாவட்டம் சின்னக்காளிப்பாளையத்தில் குப்பை கிடங்கு அமைக்கும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாலசுப்ரமணி வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணி, விவரம்.
ஆஹ் நிச்சயமாக பிரகாஷ், அதாவது திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை இடுவாய் ஊராட்சி சின்னக்காளிபாளையத்தில் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று இடுவாய் மற்றும் சுத்தி வட்ட சுத்து வட்டாரத்தில் உள்ள கிராம மக்கள், விவசாயிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று திருப்பூர் ரயில் நிலையம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சியில் மொத்தம் அறுபது வார்டுகள் உள்ளது. இந்த வார்டுகளில் தினமும் சுமார் எழுநூறு டன் குப்பை சேகரிக்கப்படுகிறது. குப்பை கொட்டுவதற்கு பல்வேறு இடங்களில் உள்ள பயன்பாடற்ற பாறை குழிகளை தேர்ந்தெடுத்து அதாவது குடியிருப்பு பகுதி அருகில் உள்ள பாறை குழிகளில் கொட்டி வந்தனர் மாநகராட்சியினர். இதற்கு அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து, குறிப்பாக குப்பைகளை தரம் பிரிக்காமல் கொட்டுவதால் அதிக அளவிலான துர்நாற்றம் வருவதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டி பொதுமக்கள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் திருப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமான ஏழு புள்ளி இருபது ஏக்கர் நிலத்தில் குப்பை கொட்டுவதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அங்கு குப்பை கிடங்கு அமைக்கும் பணியை மாநகராட்சி சார்பில் இடுவாய் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் இங்கு குப்பை கொட்டுவதற்கு இடுவாய் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் அங்கு குப்பை கொட்டினால் சுகாதார சீர்கேடு ஏற்படும், குறிப்பாக அந்த பகுதி முழுவதும் விவசாய நிலங்கள் உள்ளதால் விவசாயம் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படும் என தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மாநகராட்சியினர் அதை கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தனர். இதை தொடர்ந்து இன்று மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இடுவாய் பகுதியில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் அறுபத்தி மூணு வேலம்பாளையம், கரைப்புதூர், ஆறுமுத்தாம்பாளையம் என நான்கு ஊராட்சி பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திருப்பூர் ரயில் நிலையம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாநகராட்சிக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இந்த இந்த பகுதியை இந்த பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், பொதுமக்கள், விவசாயிகள் என திரளானோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலசுப்ரமணி.